பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
Kumari மாவட்டம் பத்மநாபபுரம் ஸ்ரீ அத்தி பத்ரேஸ்வரி தேவி திருக்கோவிலில் வருஷாபிஷேக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதிய உலகம் நிறுவன தலைவர் சஜீஷ் கிருஷ்ணா தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் பங்கேற்பு. கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் அருள்மிகு ஸ்ரீ அத்திபத்ரேஸ்வரி தேவி திருக்கோவிலில் வருஷாபிஷேகம் மற்றும் கொடை விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ராமன் இந்து மக்கள் கட்சி தலைவர் பேராசிரியர் ராமர் ஸ்ரீனிவாசன், சிதறால் ரமேஷ், சிவசேனா மாநில ஒருங்கிணைப்பாளர் மிசா சி சோமன், இந்து முன்னணி குளிச்சல் செல்வன், பாஜக Nagercoil M L A M R Gandhi, Kumari மாவட்ட பாஜக மாவட்ட தலைவர் தர்மராஜ், சத்யம் நாகராஜன், சிவபாலன், பாஜக தஞ்சை சிவசந்திரன் அடிகளார், திரைப்பட நகை நகைச்சுவை நடிகர் கிங்காங், விஸ்வ ஹிந்து பரிஷத் மாநில மாநகர் தலைவர் ராஜா காளியப்பன் மற்றும் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்றனர். நிகழ்ச்சியில் கிங்காங் ஆடிய நடனம் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.